அன்பு உன்னதமான உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம மெரினா பீச் தாங்க. அங்கே பார்த்தீங்களா ஒரு டாங்கி இருக்குது, டமேல்னு சுடும். ஆனால் இங்கே சுடா காட்சிக்கு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் மெரினா கடற்கரை நம்ம அண்ணா சமாதியில் இருந்து இந்த பக்கம் விவேகானந்தர் இல்லம் வரைக்கும் இந்த நீல கடற்கரைங்கிற ஒரு ப்ராஜெக்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, மூங்கில் வளைவு எப்படி அழகாக அப்படி பயங்கரமாக இருக்குது அப்படின்னு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கலாம். இது ஆரம்ப நிலை தான். இதுக்கு முன்னாடி இந்த மெரினா கடற்கரை எப்படி இருக்கும்னா, மணல் மட்டும் வெயிலில் பப்பர பேன் இருக்கும். ம முக்காடு போட்டு முக்காடு போட்டு லவ்வர்களாக உட்காந்துருப்பாங்க. சோடி சோடியா சோடி சோடியா அடியில் சுடுமோ சுடாதோ தெரியல உட்காந்துருப்பாங்க. பார்க்குறவங்களுக்கு சுடும், அவங்களுக்கு சுடாது. அதனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பாதியை விவேகானந்தர்களை வரைக்கும் நீல கடற்கரை மாதிரி வச்சு இந்த ஈச்ச மரத்தெல்லாம் புதுசாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அது முளைச்சி வருமா, அதில் பேரிச்சம்பழம் கிடைக்குமா என்னன்னுலாம் அப்புறம் தெரியாது. அந்த பக்கம் அந்த மூங்கில் கண்டு இந்த அப்புறம் நிழல் குறை அப்படி அந்த மாதிரி ஏகப்பட்டது வச்சுருக்கிறாங்க. கூடிய விரைவில் திறக்க வச்சு அதை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மும்முரமாக வேலை நடக்கு. அதனால் இனிமேல் மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா இந்த விளையாட்டுகள் இந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் அம்சமாக இருக்கும். ஒருவேளை இதையும் இந்த லவ்வர்ஸுக்கு ஆக்குபை பண்ணி நல்ல சுகமாக இருக்கடான்னு சொல்லி உள்ளே உட்காந்துட்டாங்கன்னா சங்கட்டம் தான். அதை எப்படியாவது கட்டுப்படுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்ப்போம்.